இங்கே பாருங்க, இது எல்லாமே வந்து நம்ம கொல்லையில் விழுந்த தேங்காய். நம்ம கொல்லையில் விழுந்த தேங்காய்லாம் எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்க. இதை வந்து முளைக்க போட்டது. பட் இதை இப்படி பண்ணியிருக்க கூடாது, வேறு வழி இல்லாமல் இந்த இடத்துல தண்ணி பாயும்னு சொல்லி போட்டோம். பட் இது தண்ணியே இல்லாமல் ரொம்ப கஷ்டப்படுது. இதை இப்போ எல்லாத்தையும் அப்புறப்படுத்தணும். அப்புறம் இங்கே இன்னைக்கு வந்து ஃபார்மில் இன்னொரு வேலை என்ன செஞ்சுக்கிட்டு இருக்காரு ராமதாசன், என்ன பண்ணுறாருன்னா, இங்கே பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல தண்ணி இருக்கா, இங்கே ஒரு பாத்திரம்லாம் போட்டு கழுவிக்கலாம், சாப்பிட்ற தட்டுக்கிட்ட கழுவலாம், ஒரு தண்ணி இது வச்சு பிடிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக இந்த இடத்துல ஒரு சின்னதாக ஒரு கொரடு கட்டி கொடுக்க சொன்னேன். அதை போட்டு செஞ்சிட்டு இருக்காங்க. இது வந்து ஜல்லி போட்டு இடிச்சு விட்டு சிமெண்ட் ரஃப் கலவை போட்டு பண்ணியாச்சு. இது பண்ணுறதுன்னா எனக்கு ரொம்ப இஷ்டம். இது நானும் கரணை பிடிச்சி எல்லாம் பண்ணுவேன். நான் சொல்லிட்டு இருந்தேன், இதில் வந்து இதில் கரணை வந்து நான் தான் கரணை பிடிச்சி நான் தான் தேய்ப்பேன்னு சொல்லிட்டு இருந்தேன். பட் இன்னைக்கு ஒரு முக்கியமான வேலையாக நாங்கள் வந்து திருவையாறு போயிட்டு இப்போ தான் வந்தோம், கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி தான் வந்தோம். அப்படிங்கிறதுனால இது வந்து கொரடு போட்டிருக்காங்க பாருங்க. இந்த இடம் வந்து மண்ணாக கிடக்கும் இல்லையா, மண்ணாக கிடக்கும். இதில் வந்து இப்போ இந்த ஜல்லி காட்டுங்க. இந்த ஜல்லி நம்ம கொல்லையில் எப்பயுமே இந்த ஜல்லி கல் எல்லாமே நான் வந்து மணல் எல்லாமே ரெடி பண்ணி வச்சிருப்பேன். கருங்கல் ஜல்லி பார்த்தீங்கன்னா அங்கே கொஞ்சம் கருங்கல் ஜல்லி போட்டு வச்சிருப்பேன், ஒன்றரை ஜல்லி கிடக்கும். இது வந்து செங்கல் ஜல்லி கொஞ்சம் நம்ம போட்டு உடச்சி வச்சிருப்போம். இது வேற ஒரு பர்பஸ். இந்த இடத்துக்கு இந்த இடம் ஃபுல்லாகவே சிமெண்ட் மாதிரி போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நாயெல்லாம் குளிப்பாட்டுறதுக்கெல்லாம் சௌரியமாக இருக்கும் சிமெண்ட் தரையில் அப்படின்னு நினச்சோம். பட் இது ஒன்றுமே பண்ணாமல் அப்படியே கடந்து போச்சு. இதில் வந்து கார் போய் நமக்கு பலாமரத்தடியில் திரும்பி வரும் கார். முதல்ல காரை கொண்டு வந்து நாங்கள் பலாமரத்தடியில் தான் நிறுத்துவோம். அதே பழக்கம் கண்டினியூ ஆச்சு. அதனால இந்த பாதை அடைச்சிக்கிட்டு இது கிடக்கு அப்படிங்கிறதுனால இதை ஏதாவது பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு சும்மா இந்த இடத்துல மண்ணாக கடந்தது இல்லையா, இந்த இடத்த சிமெண்ட் போடுவோம் அப்படின்னு சொல்லி சும்மா ரொம்ப பெரிய வேலை கிடையாது. ஒரு கல்லை அப்படி வச்சு விட்டு, அது மாதிரி கல்லை வச்சு விட்டு அதுக்குள்ளார அந்த ஜல்லி அள்ளி கொட்டி இடிச்சு விட்டு மேலே வந்து ரஃப் கலவையை போட்டு தண்ணி, அது ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்கும் அந்த வேலை செய்யறதுக்கு. அதை நான் தான் செய்வேன், நானும் கூட இருப்பேன்னு சொன்னேன். பட் இன்னைக்கு சுச்சுவேஷன் வெளில போகிற மாதிரி ஆயிடுச்சு. இப்போ இதில் என்ன பண்ணியிருக்காங்கன்னு பார்ப்போம் வாங்க. இதில் நான் ஒரு ஃபால்ட் சொல்கிறேன் பாருங்கள். இதில் வந்து இப்போ வந்து இதில் கலவை ரஃப் கலவை போட்டு இடிச்சிட்டாங்க. மேலே வந்து கொஞ்சம் கலவை போட்டு மேலே போட்டு இழுத்து விட்டுருக்காங்க. அந்த இழுத்து விட்ட கலவை வந்து ஒரு 5 mm அளவில் இருக்குது. ஆனால் இதை என்ன பண்ணியிருக்கணும்னா, இந்த மாதிரி கொஞ்சம் இந்த கல் ஒரு கல் ஒழுங்கிருக்காங்க இல்லையா, அந்த ஒரு கல்லில் வந்து இந்த கலவையை வந்து இப்படி கொஞ்சம் மடக்கி விடணும். மடக்கி இதில் விட்டுறணும். மடக்கி விட்டாதான் இது வீணாக போகாது, அப்படியே இருக்கும் கொஞ்சம் நாளைக்கு. இது சும்மா ஒரு ரொம்ப வந்து இது ஸ்ட்ராங்குன்னு சொல்ல முடியாது, இது வந்து டெம்பரரி தான். இது வந்து திருப்பி வந்து நம்ம சரி பண்ணலாம். ஆனால் வந்து இப்போதைக்கு டெம்பரரியாக அப்படி பண்ணுங்கன்னு சொல்லியாச்சு. இப்போ என்ன செய்யணும்னா, இதை வந்து என்ன பண்ணியிருக்கோம்னா, இதை நான் எடுத்து விட்றேன். இதை வந்து இப்படி சரி பண்ணி விட்டு இதை கொஞ்சோண்டு நோண்டி எடுத்துட்டு இதில் கலவையை போட்டு இப்படி மடக்கி விடணும். இதில் மடக்கி விட்டாதான் அது வந்து பிச்சுட்டு போகாது. இல்லைன்னா இது ஒரு வாரத்திலேயே நம்ம டாகிஸ் அடிக்கிற லூட்டியில் இது எல்லாம் பேந்து போயிடும். அதனால் இதை கொஞ்சோண்டு ஊற்றி மடக்கி விடுங்கப்பா அப்படின்னு சொல்லியிருக்கேன். இந்த கரணை பிடிச்சி வேலை பார்க்குறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். பட் இன்னைக்கு வாய்ப்பு இல்லாமல் போயிடுச்சு. இன்னைக்கு இது இப்போ திருப்பி செய்யறதை நம்ம பார்ப்போம். இதில் இங்கே ஒன்று போட்டுக்கிட்டு இருக்கோம், இன்னொன்று அந்த பைப்புக்கு ஒன்று. எல்லா பைப்பு அடியிலையும் கொஞ்சம் வந்து சிமெண்ட் போட்டு வச்சா நம்மளே ஒரு தட்டு கழுவலாம், நம்ம போய் அந்த இடத்துல கை கழுவலாம், ஒரு துணி அலசலாம், கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படிங்கிறதுக்காக பைப்புக்கு அடியிலலாம் இந்த மாதிரி போட சொல்லியிருக்கேன். எனக்கு ஒரு ஆசை, பெருசாக ஒரு சென்டராக ஒரு இதில் வந்து ஒரு பெரிய தொட்டி மாதிரி கட்டணும்.
தொட்டி கட்டி அதுக்குள்ளார 2 ஸ்டெப்பாக தொட்டி கட்டணும். மேலே உள்ள ஸ்டெப்பில் உள்ள தொட்டியில் தண்ணி ஊற்றி அதை வழிஞ்சு கீழே வந்து அப்படி ஓடுற மாதிரி வைக்கணும்னு ஒரு ஆசை இருக்குது. ஆனால் எப்படி அது பண்ணணும்னா ஒரு 40,000 50,000 தாண்டிடும். அது நம்ம செய்கிறதுக்கு ஆள் கூலியோட சேர்த்து 50,000 ரூபாய்க்கு மேலே வந்துடும். அது ஒன்று செய்யணும்னு எனக்கு ஒரு ஆசை இருக்குது. அந்த மாதிரி பண்ணி வச்சிட்டோம்னா அதில் எப்போ வேணால் நமக்கு தண்ணி ஒரு ஸ்டோரேஜ் இருக்கும். மேலே ஒரு தொட்டி கட்டிடணும். ஒரு ஏதோ ஒரு வீடியோவில் நான் பார்த்தேன், அது அப்படியே இவ்வளோ உயரத்தில் ஒரு தொட்டி இருக்குது, அது பெரிய தொட்டியாக இருக்குது. அதில் தண்ணி ஃபுல்லாக நொம்பி அப்படியே அழகாக கீழே வலியுது. கீழே ஒரு சின்ன தொட்டி வச்சுருக்காங்க, அதுக்கு கீழே ஒரு சின்ன தொட்டி கட்டியிருக்காங்க, சின்னதாக ஒரு தொட்டி கட்டியிருக்காங்க. இது 3 ஸ்டெப்பாக தண்ணி வரதுனால இந்த கீழே உள்ள தொட்டியில் வந்து தண்ணி ஸ்டோரேஜ் இருக்காது, கம்மியாக தான் இருக்கும். ரெண்டாவது தொட்டிலையும் மே தொட்டிலையும் தண்ணி ஃபுல்லாக இருக்கும் பார்த்துங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம குளிக்கிறதுனா மே தொட்டியில் குளிச்சோன்னா நல்லா 4.5 அடி 4 அடிக்கு கட்டியிருக்காங்க. அதில் நல்லா உட்காந்து அமுங்கி குளிக்கலாம். அதனால வந்து அது மாதிரி ஒன்று பண்ணணும்னு எனக்கு ஒரு ஐடியா இருக்குது. நம்மளோட அடுத்த ப்ராசஸ் வந்து அதாக கூட இருக்கலாம். இந்த கொல்லையில் வந்து இப்போ நிறைய பேர் வந்து ஃபோன் பண்ணி கேட்குறீங்க, அந்த ஃபார்முக்கு வந்து விசிட் பண்ணணும், இந்த உங்களோட இயற்கை முறையில் நீங்கள் தயார் பண்ணுற உணவெல்லாம் சாப்பிட முடியுமா, வரலாமா அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. இப்போ இதில் இன்னும் கொஞ்சம் ஒர்க்கெல்லாம் இருக்குது. நாங்கள் இடையில வந்து கொஞ்சம் இந்த கஜா புயலுக்கு அப்புறம் நாங்கள் வந்து ரொம்ப பராமரிப்பு இல்லாமல் விட்டுட்டேன். அது அடுத்தது இந்த கொரோனாக்கு பிறகு டோட்டலாக அந்த ட்ரீட்மெண்ட் கொடுக்கறத கூட நான் நிறுத்திட்டேன்னு தான் சொல்லணும். யாராவது ரொம்ப வேண்டியப்பட்டவங்க வந்து தவிர்க்க முடியாமல் அவங்களுக்கு இந்த முட்டி வலி மூட்டு வலிக்கு நான் வந்து ட்ரீட்மெண்ட் கொடுக்குறேன். திருப்பி வந்து எல்லாத்தையுமே ஸ்டார்ட் பண்ண போகிறோம் நம்ம. அதுக்காக கொஞ்சம் வேலைகள்லாம் கொஞ்சம் தயார் பண்ணிகிட்டு இருக்கேன், எல்லாத்தையுமே ரெடி பண்ணிட்டு இருக்கேன். இப்போ ஒருத்தவங்க ரொம்ப எமர்ஜென்சியாக சென்னையிலேருந்து எனக்கு முட்டி வலி நடக்க முடியல, வந்து உங்களை வந்து பார்த்தே ஆகணும். நான் ஒரு அதாவது எந்த ட்ரீட்மெண்ட்டுமே 3 டேஸ்லேருந்து 8 டேஸ் வரைக்கும் நம்ம கொடுக்குற மாதிரி இருக்கும். அப்போ அட்லீஸ்ட் அவங்க ஒரு 3 டேஸாவது அவங்க இங்கே தங்கணும் அப்படின்னாக்கா அதற்கான ஏற்பாடுகள்லாம் நம்ம பண்ணி ஆகணும். அப்போ வந்து இந்த தொட்டி அப்படிங்கிறது நான் கான்செப்ட் சொல்கிறேன்ல, இதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட ஒரு தொட்டி இருக்குது, பெரிய நீச்சல் குளம், பெரிய இல்லை பெரிய சைஸ் தொட்டி, அது தொட்டி தான், அது தம்பி தான் அதை நீச்சல் குளமாக மாற்றினாங்க. அது எதுக்கு அப்படின்னா பகல் ஃபுல்லாக இருக்கிற அந்த ஹீட் வந்து ஈவினிங்கில் அந்த தண்ணி விட்டுட்டு அதுக்குள்ளே நம்ம முங்கி குளிக்கும்போது நம்மளோட அவுட்டர் பாடி மட்டும் இல்லாமல் இன்னர் பாடியும் கூலாகிடும். அதுக்காக தான் நம்ம அதை வந்து ரெடி பண்ணோம். பட் இப்போ அது எல்லாத்தையுமே நான் வந்து ரெடி பண்ண போகிறேன். இதை பண்ணிவிட்டு இந்த வித்தின் மந்த்து ஒரு மாதத்துக்குள்ளார நம்ம வந்து திருப்பி எல்லாமே இங்கே ட்ரீட்மெண்ட் எல்லாமே ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு இருக்கோம். அதுக்கு பிறகு நீங்கள் வந்து இங்கே வந்து விசிட் பண்ணணும் அப்படின்னா இந்த இயற்கை சூழ்நிலையில் ஒரு நாள் இயற்கை உணவோட இங்கே வந்து இருக்கிறதுக்கு எல்லா ஏற்பாடுகளும் பண்ணிகிட்டு இருக்கோம். அதோட ட்ரீட்மெண்ட் வேணும் அப்படின்னாலும் அதுக்கும் ஒரு தனியாக ஒரு செக்மெண்ட் இருக்குது, அதுவும் பண்ணலான் இருக்கோம். கூடிய விரைவில் அதற்கான வந்து அந்த முன்னேற்பாடுகள்லாம் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு அனௌன்ஸ்.